Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பகவான் யோகிராம் சுரத்குமார் சித்தி அடைந்த இருபத்தைந்தாவது ஆண்டு விழா.
டிவோட்டி வீட்டில் ரெண்டு மணி நேரம் வந்து நான் பகவானுடைய நாமம் சொல்லக்கூடிய நேரம் வந்து ஒன்பதரை மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். அதனால் உடனடியாக எழுதவும் முடியல. ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு எழுதாமல் தினம் எழுதிட்டு இருக்கிறது இன்னைக்கு எழுதாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பதினொன்றரை மணிக்கு எழுத ஆரம்பித்து அதை பன்னெண்டரை மணிக்கு முடித்து பன்னெண்டரை மணிக்கு எல்லாத்துக்கும் போஸ்ட் பண்ணினேன். அது என்னுடைய அனுபவம். நம்ம பகவானுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அனுபவம். அந்த அனுபவத்தை கொஞ்சம் அமைதியாக இருந்து ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருந்தால் நாங்கள் கேட்கலாம். இப்போ அதை வந்து நம்ம வெங்கடேஷ் வந்து படிப்பார். கொஞ்சம் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நீ கேட்க முடியும்.
இன்று நாள் முழுவதும் இன்று நாள் முழுவதும் இறைவனையே எண்ணிக்கொண்டும் எட்டரை மணி வரை தொடர்ந்து நாமம் சொன்னதும் பகவான் நினைவாகவே இருந்ததால் எம் வாழ்நாளில் ஒரு நாள் பகவானுடன் இருந்த எண்ணம் ஏற்படுகிறது. இதனை எழுதும் பொழுது இரவு பதினொன்றரை மணி. அந்த பிப்ரவரி இருபது இருபது இந்த நேரத்தில் பகவான் எத்தனை வேதனைகளை அனுபவித்திருப்பார். கூட இருந்தவர்கள் பலவிதமான எண்ணங்களை பகிர்கின்றனர். இந்த பூவுலக வாழ்வில் இருந்து கரைத்து கொண்டு பஞ்சபூதத்துடன் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட நேரம் மனதை பிசைவதாகவே உள்ளது. சிலர் கோமா நிலையில் இருந்ததாகவும் சிலர் விழிப்புடன் இருந்ததாகவும் தன்னை அழைத்ததாகவும் ஒருவரும் மருத்துவர்கள் பூவுலக வாழ்வு நிறைவுக்கு வந்தது என்றும் கூறுகின்றனர். ராமகிருஷ்ணர், ரமணர் அனுபவித்த வேதனையை இவரும் அனுபவித்துள்ளார். தெய்வ அவதாரம் என்றாலும் மனித உடம்பு எடுத்த பின் அடைய வேண்டிய வலிமையையும் வேதனையையும் அடைந்தே உள்ளனர். ஒரு குருவின் உயிர் பிரிந்ததற்கு வருத்தப்பட்டவர் எத்தனையோ உயிர்களை காப்பாற்றினாலும் அந்த கர்ம வினை அல்லது அவர் காட்டிய மனிதநேயம், இரக்கம், கருணை, பசிக்கு உணவு தேடி பிச்சை எடுத்தனும் பலருக்கு இவர் உணவு கொடுத்ததும் ஒரு தனி கணக்கு. இறைவன் இவருக்கு காட்டிய கணக்கு வேறு. அவர் அறிமுகம் செய்த நாமம் அவரை நாமியாக உலவச் செய்கிறது.
ஏப்ரல் மாதம் நாட்டு போகாமல் நான் தரணும்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த அவரை நாம் தெய்வமாக வைத்து வணங்கினாலும் அவர் கைகட்டி நின்று வேடிக்கை பார்க்கவில்லை. இன்றும் அவர் கைவிரல்கள் நமக்காக நாமத்தை சொல்லி உருட்டி கொண்டே உள்ளது.
வாங்க கவிதா. யோகிராம் சுரத்குமார் நல்லா இருக்கீங்களா?
விவேகானந்தரை நினைத்தவுடன் அவர் கைகட்டி நிமிர்ந்து நின்று அந்த தலை
உடம்பு சரியில்லை. ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய
சரி, இந்த ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு பக்கம் இருக்கிறவங்க. இவங்க பேரு சாரதா. எங்க மிஸ்ஸஸ் எழுதின பகவானுடைய கருணை கருணை.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகிராம் சுரத்குமார் யோகி. நாமம் அபிஷேகம் ஆராதனை முடிந்தது. Thank you for வாட்சிங். Bye friends.